எனக்கு வாகன விபத்தில் அடிபட்டதை தொடர்ந்து பல லட்சக்கணக்கான மக்கள் மற்றும் என் கோடான கோடி ரசிகர்கள் அனைவரும் தீ குளிப்பது, உண்ணாவிரதம் எடுப்பது, கடை அடைப்பது, மறியலில் ஈடுபடுவது, செடல் போடுவது, தலையில் 100 தேங்காய் உடைப்பது போன்ற பல பிரச்சனை ஈடுபடுவதாக சிபிஐ ரிப்போர்ட் வந்தது. தயவுசெய்து யாரும் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடவே ஈடுபடாதீர்கள். நான் இன்னும் சில நாட்களில் குணமாகி விடுவேன். அமெரிக்காவிலிருந்து ட்ரம்ப் மற்றும் ஒபாமா அவர்கள் கால் பண்ணி என்னிடம் நலம் விசாரித்தார்கள். அதோடு நம் மோடிஜியும் விசாரித்தார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னவெனில், நம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே என்னிடம் 2 மணி நேரம் தொலைபேசியில் உரையாடினார். எவ்வாறு இருக்கிறார் ராஜா என்று உரையாடினார். நாம் ஒரு நாள் சந்திப்போம் என்று சொன்னார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னொன்று முக்கியமான விஷயம், என்னை வீட்டில் வந்து சந்திப்பதோ சந்தித்து 1 கிலோ பாதாம் பருப்பு, 1 கிலோ பிஸ்தா பருப்பு, 1 கிலோ முந்திரி பருப்பு, போன்வீட்டா, ஹார்லிக்ஸ் போன்றவற்றை தயவு செய்து எடுத்து வர வேண்டாம். அதோடு நான் இரு சக்கர வாகனத்தில் செல்வதனால் தானே விபத்து ஏற்படுகிறது என்று எனக்காக BMW car, Audi car போன்ற கார்களை வாங்கி அன்பளிப்பாக தரவே வேண்டாம். அதுவும் இல்லாத பட்சத்தில் எனது அக்கௌண்ட் நம்பருக்கு ஆளுக்கு தலா 5000 ரூபாய் பணம் அனுப்புவதாக இருந்தால் தயவுசெய்து எனது அக்கௌண்ட் நம்பரை தரவே மாட்டேன். 63 18 22 0000 72 70 80 என்னுடைய சிண்டிகேட் அக்கௌண்ட் நம்பர். இந்த அக்கௌண்ட் நம்பரை நான் கழுத்தறுத்தாலும் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். என்னோடய வீட்டு அட்ரஸ் கொடுத்துருவேன். ஆனால் நீங்கள் எல்லோரும் வந்துடுவீங்கன்னா என் வீட்டு அட்ரஸ்ஸு 5/50 ஜெய்ஹிந்த் விலாஸ், டிவி நகர், மேலணிக்குழி, அரியலூர் மாவட்டம் அப்படி என்பது என்னுடைய நம்பரை நான் கொடுக்கவே மாட்டேன், வீட்டு நம்பர். இன்னும் சில பேர் வந்து மாஸ்டர் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஒரு 100 இன்ச்சில் டிவி வாங்கி தரதா சொல்லியிருந்தார். அப்புறம் டுகாட்டி பைக் வாங்கி தரதா சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி எந்த ஒரு ஆசையும் எனக்கு கிடையாது. தயவுசெய்து இங்கே வேணாம். என்னுடைய உடலில் அக்கறை செலுத்திய அனைத்து நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் மற்றும் எனது சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் என் கோடான கோடி நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால், சாரி பிடிக்கவில்லை என்றாலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் MASTERRAJA 10 என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.